வளர்ச்சி நான் எஸ்ஐஆர் கொண்டு வரும் போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுது பேரணி போகுது எஸ்ஐ ஆர் தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருப்பது யாரு அங்கன்வாடி இல்ல வேலை செய்யறவங்களையும்

தேர்தல் ஆணைய அரசு ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா அலையாது அப்புறம் எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறோம் ஏன் சொல்ற எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இது எதிர்க்கிறேன்னு போட்டியா உனே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியமாயிட்டேன் கேள்வி கேள்வியா கேள்வி